திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. தனியார் அறக்கட்டளை ஏற்பாடு செய்திருந்த இந்த நிகழ்ச்சியில் பழங்கால பொருட்கள், இசைக்கருவிகளை இளைஞர்கள் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர். பெண்கள் பொங்கலிட்டு கால்நடைகளுக்கு படைத்து வணங்கினர். இதேபோல் உரியடித்தல், இளவட்டக்கல் தூக்குதல் போன்ற விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றன. பனங்கிழங்கு விலை உயர்ந்துள்ளதால் வள்ளியூர் பகுதி விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நெல்லை மாவட்டம் வள்ளியூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிக அளவில் பனங்கிழங்கு சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை தொடர்ந்து தேவை அதிகரித்துள்ளதால் பனங்கிழங்கு விலை உயர்ந்துள்ளது. இருபத்தைந்து கிழங்குகள் கொண்ட ஒரு கட்டு பனங்கிழங்கு நூறு ரூபாயிலிருந்து நூற்று ஐம்பது ரூபாயாக அதிகரித்துள்ளது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பொங்கல் பண்டிகை நெருங்கும் சூழலில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பனங்கிழங்கு விற்பனை களை கட்டியுள்ளது. தென் மாவட்டங்களில் பொங்கல் பண்டிகையின் போது பனங்கிழங்கிற்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படுவது வழக்கம். பொங்கலுக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் ராமநாதபுரம் மாவட்ட சந்தைகளில் பனங்கிழங்குகள் குவிய தொடங்கியுள்ளன. ஈரோடு, கோவை போன்ற வெளி மாவட்டங்களுக்கும் இங்கிருந்து அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்த ஆண்டு பனங்கிழங்கு விலை அதிகரித்துள்ளதால் விவசாயிகளும் வியாபாரிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.